ஹாய் அழகீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அழகீஸ், நான் ஸ்லாப் கல் உடச்சிட்டு அதெல்லாம் அங்கே வந்திருக்கோம், வாங்க வந்திருக்கேன். வாங்க போலாம்.
நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் பழைய வீட்டிலே தூங்கிட்டோம். மாமா, சஞ்சு, மகிரி மாமா, ஸோ இவங்க மட்டும் இங்கே போயிருக்காங்க. எங்கன்னா புது வீட்டுக்கு தூங்குறதுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா பையன் உள்ள வீர விளையாட்டு விளாட்றேன்னு சொல்லிட்டு ஸ்லாப் மேலே ஏறி ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியாலேயே போகிறான் பார்த்தீங்களா. ஸ்லாப்னா என்னென்னா அந்த ஒரு முன்னாடி ஒரு சின்ன இடம் இருக்குது, அங்கே உட்கார்ற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம இது பண்ணியிருந்தோம் இல்லையா, ஒரு திண்ணை மாதிரி கட்டி வச்சுருந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி அது மேலே லைட்டு மாற்ற எங்கள் மாமா சொன்னாராம், ஏணி கொண்டு வர அப்படின்னு. ஆனால் கடைசியில் ஒன்றுமே பண்ண முடியல. என்னென்னா ஜன்னல்லேருந்து அது மேலே கால் வச்சா பீஸ் பீஸ்னு ஆயிடுச்சு. உங்களுக்கு ஃபோட்டோ சைடில் போடுறேன், பீஸ் பீஸ்னு ஆகி போயிடுச்சு. ஆனால் ஒன்று நைட்டு ஒரு 10-11 மணிக்கு எனக்கு மெசேஜ், இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. எனக்கு சிரிப்பாக வந்துடுச்சு. ஏன்னா எங்கள் மாமான்ட்டு எங்கள் அக்காட்டையும் எங்கள் அம்மாட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க, ஏன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க அப்படின்ட்டு. அதனால நாங்கள் சொல்லலை. இப்போ காலையில் வந்து எங்கள் மாமா பொறுமையாக எங்கள் அக்காட்டையும் மாமாட்டையும் சொல்லி, எங்கள் அக்காட்டையும் அம்மாட்டையும் சொல்லி இப்போ வாங்க வந்திருக்கோம். கடைக்கு எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க.
அது வச்சு உட்கார்றதுக்கு வைக்கிறதா? 52க்கு 18. ஒரு அஞ்சு கம்மியாக இருந்தாலும் தப்பு.
இப்போ வந்து சீமார் குச்சியில் அளந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா அது தின்ன மாதிரி இருக்கனால எவ்வளோ இன்ச்சஸ் வேணும், அடி வேணும் அப்படிங்கிறது தெரியாது இல்லைங்க. அதனால் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இப்போ பாருங்க மாமா மூஞ்சி. ஆனால் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. என்ன தெரியுங்களா, நேற்று எங்கள் அப்பாவுக்கு சாமி கும்பிட வந்தோம். அப்போ வந்து வந்த உடனே அந்த சாமி ஃபோட்டோ வச்சுக்கிற ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்கும், அதையும் தட்டி விட்டு விளக்கு கீழே கமுத்திட்டாரு. அதனால் பையன் உடைக்கிறது தான் வேலை. கரெக்டாக இருக்குமான்னு கேட்குறாங்க மாமா.
ஆ கரெக்டாக இப்படி இப்படி வச்சுக்கலாம்.
இது கரெக்டாக இருக்கு. ஆ சரி வச்சுக்கலாம்.
இல்லை சீட்டு மேலே வச்சிடலாமா?
ஆல்ரெடி
சீட்டு மேலே வச்சு உட்காந்துக்கலாமில்ல?
ஆ இல்லை வெயிட்டாக நான் வச்சுக்கலாம்.
இப்படி வச்சிடலாமா?
ஆ அப்படியே சரி.
போய் அந்த அண்ணா ஒரு கை பிடிச்சிட்டு வா மாமா.
அந்த சைடு இதை பிடிச்சிக்கோ டோரை.
தூக்கு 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 சைடு.
கீழே வச்சு கீழே வை.
வெற்றிகரமாக வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. என்ன கட்டி பிடிச்சி படுத்துட்டு இருக்கிற மாமா கல்லை
இந்த சைடு சைடு என்னது?
ஸ்க்ரீன் சும்மா படுக்கு. இல்லை இல்லை அப்படியே
சைடு கொண்டு இது இங்கே கீழே தூக்கணுங்க. ஏய் கண்ணாடி
இல்லை அது
பார்த்தேன்.
ம்
அவ்வளோதான், இறங்கிக்கு மாமா.
ம், வா. அது அப்புறம் எடுத்துக்கலாம்.
அங்கே பாருங்க அழகேஷ், பீஸு பீஸாக உடச்சி வச்சிருக்காரு.
நம்ம
இல்லை, அங்கே போய் பிடிக்கலாம்.
கீழே தூக்கு. இல்லைங்க, கீழே தூக்கிட்டு.
எது கீழ் சைடு வைக்கலாம் பாரு.
இது இது மேலே இருக்கணும்.
எங்கேங்க மாமா லைட்டுவே காணும்? ஓ, இங்கேங்களா? அழகேஷ் இந்த லைட் இருக்குல்லங்க, அதை மாற்றக்காக ஏறிக்கிறார்.
கை கை வெளியில் கையை வெளியில்.
ஏறி இந்த ஜன்னல் கால் வச்சு இங்கே வச்சுக்கான், உடஞ்சி பீஸ் பீஸாக போச்சு. கரெக்டாக இருக்குது. நீங்கள் சப்போஸ் உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அளக்கணுன்னா சீமார் குச்சி வச்சு அளந்துட்டு போய் அடி சொன்னீங்கன்னாவே போதும்.
சென்டராக தான் கால் வச்சேன். இங்கே இருந்தால் கால் இங்கே வச்சாங்க.
கரெக்டாக இருக்குதுங்க மாமா.
ஆ சரி, கை கழுவு.
அவ்வளோதான். நம்ம வீட்டில் உடைக்கிறதுக்குனே ஒருத்தர் இருப்பாங்கல்ல, அதில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் ஃபஸ்ட்டு. ஸோ உங்கள் வீட்டில் யார் உடைப்பாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், <laughs> கமெண்ட் பண்ணுங்கள்.
என் பையன்
ஏன்னா என் வீட்டில் எல்லாமே ரெண்டு ரெண்டாக நான் வாங்கி வச்சுருப்பேன். அதில் ஒன்று மட்டும் மிஸ் ஆகும். ஏன்னா ஒன்று இருக்கவே இருக்காது, மிஸ் ஆகணுங்க இல்லை. ஏன்னா வாங்கிட்டு வந்த அன்றைக்கே ஒன்று உடச்சி போடுவார். நீ எப்படி ஜோடியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடச்சி போடுவார். ஓகே அலெக்ஸ், உங்கள் மாமா கிளம்பிட்டாங்க. நம்ம இன்னொரு விளாகில் பார்க்கலாம். போய்ட்டோம் போய். மாமா நீ உடச்ச கல்லுங்க
காமிக்க மாட்டேன், கிண்டல் பண்ணுவேன். நீ
எங்க எப்படி பீஸ் பீஸ் உடச்சிருக்கீங்க பார்க்க. எங்கே வச்சிருக்க? ஓ, அங்கே கிடக்குதோ? இங்கே இருக்கு. என்னமோ இப்படி உடச்சிட்டா இவ்வளோ ஸ்ட்ராங்க. மாமா இது கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக தான் இருக்குங்க.
இது திக்னஸ் கம்மி.
இப்போ நம்ம வாங்கின கல்லை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க மாமா.
திக்னஸ் அதிகம்.
ஆனால் அதுக்கப்புறம் நம்ம ஒன்று பார்த்தோம்ல ஃபஸ்ட்டு, அது இன்னும் பெருசாக இருந்தது.